தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே மழை நீரில் மூழ்கி நெற்பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடிச்சம்பாடி, வாளாபுரம், ஆலமன்குறிச்சி, முத்தையாபுரம் ஆகிய இடங்களில் பெய்த மழையினால் 750 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா பருவ நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழுகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விடியா அரசை வலியுறுத்தியுள்ளனர்.
650 ஏக்கர் நிலம் சம்பா சாகுபடி பயிரிட்டு முற்றிலும் சேதமடைந்துள்ளது. விளைந்த கருகிய விளைந்து முளைத்த நிலையிலும் உள்ளது. அதனால் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் செலவாகி உள்ளது. இது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது. விவசாயிகள்லாம் இதை நம்பி இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படி இது நம்பி வாழ்றது, போகிறது, வர்றதுங்கிற நிலை இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் தற்கொலை செய்யக்கூடிய முயற்சியில் இன்றைக்கு விவசாயிகள் இருக்கிறார்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கியிருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். களக்குடி, கொத்தங்குடி, வேணுங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையினால் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பிலான சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் வடிகால்கள் சரிவர தூர்வாரப்படாதால் மழைநீர் வெளியேற்ற முடியாத சூழல் உள்ளது. இதனால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் அரசு உடனடியாக ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
வடிகால் வசதி 5 கிலோமீட்டர் எங்களுக்கு வடிகால் வசதி வாய்க்கால் உள்ளது. அதில் 2 கிலோமீட்டர் மட்டும் தூர்வாரிவிட்டு 3 கிலோமீட்டர் தூர்வாரவில்லை. அரசிடம் போய் கேட்டதற்கு, பிடபிள்யூ இன்ஜினியரை போய் கேட்டதற்கு, அடுத்த வருஷம் தான் இது தர முடியும், இந்த வருடம் தற்பொழுது முடிந்து விட்டது என்று 5 கிலோமீட்டருக்கு உள்ள தொகையும் புல் பண்ணி வாய்க்கால் பூரா தூரி முடித்து விட்டதாக கூறுகின்றனர்.
நாங்கள் கடனை உடனே வாங்கி விவசாயம் பண்ணியிருக்கோம் சார். அது கூட எடுக்க முடியல சார். எங்களுக்கு எப்படி நாங்கள் இது பண்ண போகிறோம்னு தெரில. வட்டிக்கெல்லாம் வாங்கி விவசாயம் பண்ணியிருக்கோம் சார். அதை நீங்கள் பார்த்து செய்யணும் சார். தண்ணியில் அப்படியே முளச்சி கிடக்குங்க சார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாலாறு அணை பகுதியில் தொடர் கனமழை காரணமாக அணை முழு கொள்ளளவு எட்டியிருப்பதால் அணையின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாலாறு பொருந்தலாறு அணையின் முழு கொள்ளளவான 64 அடியையும் எட்டியுள்ளது. இதனால் சண்முக நதி ஆற்றில் 1000 அடி கனஅடி தண்ணீர் நிரப்பப்படுவதால் பாலாறு பொருந்தலாறு அணை மற்றும் சண்முக நதி ஆற்றங்கரை பகுதியில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்புடன் இருக்குமாறு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையினால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் சாக்கடை கால்வாய் முறையாக தூர்வாரி சுத்தம் செய்யப்படாததால் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து ஓடியதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமாகியுள்ளன. ஏமப்பூர் கிராம சுற்றுவட்டார பகுதிகளில் 150 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். விடியா அரசு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதுடன் விவசாய நிலங்களை பாதுகாக்க வாய்க்காலை தூர்வார வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
செங்கல்பட்டு அருகே அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மதுராந்தகம் அடுத்த சூனாம்பேடு, புதுப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையினால் 500 ஏக்கருக்கு மேற்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி வீணாகியுள்ளன. விடியா அரசு உடனடியாக ஆய்வு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மற்றும் மரக்காணம் சுற்றியுள்ள பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்த பயிர்களை துறை சார்ந்த அதிகாரிகள் ஆய்வு செய்ய வராததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஆலத்தூர் கூட்டு சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.